நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு கடன் வாங்காம தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனை. வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கு படாத பாடுபட்டு விடுகிறார்கள். அந்த கஷ்டம் என்னங்கிறது கடன் பட்டவர்களுக்கு தான் தெரியும். சரி, கடன் இல்லாமல் வாழ்வதற்கு வாங்கிய கடனை விரைவில் அடைப்பதற்குண்டான வழிகள் தான் என்ன? அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகிய துவாவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக் என்ற இந்த துவா. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், ஹராமை விட்டும் ஹலாலை கொண்டு எனக்கு போதுமாக்குவாயாக, இன்னும் உனது அருளை கொண்டு உன்னை தவிர மற்ற அனைவர்களிடமும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக என்ற இந்த பொருள் கொண்ட இந்த துவா. இந்த துவாவை நீங்கள் ஓதி வாருங்கள். உங்களுக்கு கடன் மலையளவு இருந்தாலும் கூட அது தீர்ந்துவிடும் என்பதாக திருமதி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடனில்லாத வாழ்க்கையை நமக்கு தந்தருள் புரிவானாக.